அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம அரிசி ரவையோட அவல் சேர்த்து ரொம்பவே சூப்பரான எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டிஃபன் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்துடலாம். பாருங்கள், நான் இந்த சைஸ் டம்ளரில் 2 டம்ளர் வந்து அரிசி ரவை எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் கடையில் வாங்கின அரிசி ரவை தான் எடுத்திருக்கேன், 2 டம்ளர். நீங்கள் வந்து வீட்டிலையே அரிசி ரவை ரெடி பண்ணுறதுக்கு அரிசியை நல்லா களைஞ்சு நிழலோரமாக காய வச்சு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அரிசி ரவையாக உடச்சி வச்சுக்கோங்க. இதே சைஸ் டம்ளர்லேயே 1.5 டம்ளர் வந்து அவல் எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் திக் அவலாக இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது 2 டம்ளர் எடுத்திருக்கேன், இது 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன். இதோட கூடவே வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். பச்சை வேர்க்கடலை தான், அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி டிஃபன் செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம ஆல்ரெடி 1.5 டம்ளர் அவல் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக பொடி பண்ண வேண்டாம், பல்ஸ் மோடில் அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அவலை நம்ம பொடி பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றி வச்சுருவோம். அவலை பொடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது நம்ம வேர்க்கடலையை வறுத்து பொடி பண்ண போகிறோம். கடாயில் ஜஸ்ட்டு ஒரே ஒரு ட்ராப் எடுத்து எண்ணெய் விட்டுருக்கேன். ஏன்னா இது பச்சை வேர்க்கடலைங்கிறதுனால இதை வந்து நம்ம வறுத்து எடுக்கணும். வேர்க்கடலையை சேர்த்துடலாம். இது வந்து கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டு தரும் டிஃபன் ரெசிபிக்கே. அப்படியே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வரட்டும். பச்சை வேர்க்கடலைங்கிறதுனால நான் வறுத்து எடுக்கிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை சேர்த்திங்கன்னா டேரெக்டாக நீங்கள் மிக்சி ஜாரில் அதை போட்டு ஜஸ்ட்டு பல்ஸ் மோடில் ஒரு தடவை பொடி பண்ணி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக. இப்போ இந்த வேர்க்கடலை வறுபடட்டும். ரொம்பவே ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி, கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேர்க்கடலையை நம்ம பாருங்கள் கொஞ்சம் கலர் மாறி லேசாக வெடிக்க ஆரம்பிக்குது. வேர்க்கடலையை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். வேர்க்கடலை நம்ம வறுத்தது கூலாக எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டோம். இப்போ இதை வந்து பல்ஸ் மோடில் 1 2மா நம்ம கோர்ஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த வேர்க்கடலை 1 2மா இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். இந்த ரெசிபி ஃபுல்லாக தேங்காய் எண்ணெயில் தான் பண்ண போகிறோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துடலாம். நம்ம வந்து இன்றைக்கி வேர்க்கடலையை பொடி பண்ணி எடுத்துட்டோம், ஒரு டேஸ்ட்டுக்கு ஒரு பைண்டிங்காக. சப்போஸ் நீங்கள் வேர்க்கடலையை முழுசாக போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தாளிக்கும் போதே நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் வேர்க்கடலையும் இதோடையே போட்டு நீங்கள் தாளித்து பண்ணிடலாம். கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் லேசாக செவக்க வறுபட்டு வரட்டும். இந்த டைமில் நான் இன்றைக்கி 2 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துடலாம். கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி இஞ்சி துருவலையும் ஆட் பண்ணிடலாம். சேர்த்து கலந்துக்கோங்க. வரமிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். நம்ம 2 டம்ளர் அரிசி ரவை எடுத்திருக்கோம். ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி, 2 டம்ளருக்கு மொத்தமாக 6 டம்ளர். இதை தவிர அவலும் சேர்க்குறனால நான் மொத்தமாக இதில் எக்ஸ்ட்ராவாக அவலுக்கு 2 டம்ளர் சேர்த்து 8 டம்ளர் கிட்ட தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ரெடியாக. அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த டிஃபன் வந்து ரொம்பவே ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு டிஃபன். அரிசி ரவை ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்குது. இதோட கூடவே அப்படியே அவலையும் நம்ம பொடி பண்ணி வேர்க்கடலையும் நம்ம அப்படியே பொடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா சட்டுன்னு நம்ம இந்த டிஃபனை பண்ணிடலாம். ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சும் கூட வேர்க்கடலை சேர்த்து பண்ணுறனால அவலும் சேர்த்தனால ஃபைபர் ரிச்சான டிஃபன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். மொத்தமாக ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்ந்து ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். இப்போ இது எல்லாமே சேர்ந்து பாருங்கள், தண்ணி வந்து கொதி வருது. உப்பெல்லாம் நல்லா கரைஞ்சி கொதி வந்தாச்சு. இந்த டைமில் ஒரு மூடி தேங்காயை துருவி இந்த மாதிரி தேங்காய் துருவலை எடுத்து வச்சுருக்கோம். தேங்காய் துருவலை உள்ளே சேர்த்துடலாம். தேங்காய் துருவலோடு சேர்த்து இன்னும் ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காயோடு சேர்த்து ஒரு நிமிஷம் கொதி வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம 2 டம்ளர் அரிசி ரவை எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து அப்படியே சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஒரு டம்ளர் சேர்த்தாச்சு, இன்னொரு டம்ளரையும் சேர்த்துருவோம். இப்போ இதை சேர்த்து ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அவல் பொடி பண்ணதை சேர்க்கலாம். அப்படியே சேர்த்து கலந்துப்போம். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து பாருங்கள், கலந்து விட்டாச்சு. இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி அவலை பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எந்த விதமான கட்டி தட்டி இல்லாமல் அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். டைம் ஆக ஆக அரிசி நல்லா வெந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். கொஞ்சம் வெந்து திக்கானதும் நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலை பொடியை சேர்க்கலாம். அதனால் அது வரைக்கும் இதை மட்டும் அப்படியே கைவிடாத கிளறிக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்றா பைண்டாகி வந்தாச்சு. அடுப்பை கடைசி வரைக்கும் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். வேகட்டும்.
எல்லாமே கொஞ்சம் வெந்து கொஞ்சம் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி வேர்க்கடலையை வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ அப்படியே சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். எல்லாமே நல்லா ஒன்றா சேர்கிற மாதிரி கலந்துக்கலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த டிஃபன். இப்போ இந்த அரிசி ரவை அவல் எல்லாமே வேகட்டும்.
இப்போது ஒரு முக்காவாசி பதம் எல்லாமே வெந்தாச்சு. ஃபுல்லாகவே வேகணும்னு இல்லை, ஏன்னா இதை வந்து அடுத்து நம்ம வேட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம் கொழக்கட்டையாக. அதனால் ஒரு முக்கால்வாசி வெந்தால் போதும். இந்த அளவுக்கு பேனில் ஒட்டாமல் கொஞ்சம் வெந்து எல்லாமே சேர்ந்து வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது எல்லாத்தையுமே ஒரு அகலமான பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய பிளேட்டில் நான் கொட்டி ஆற வச்சுருக்கேன். ஆறுனது எல்லாத்தையுமே கையில் வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததும் லேசாக கையில் தண்ணியை தொட்டு இந்த மாதிரி கொழக்கட்டையாக உருட்டிக்கலாம். நீங்கள் சின்ன கொழக்கட்டையினாலும் பண்ணிக்கலாம். நாங்கள் ஒரு மீடியம் சைஸில் கொழக்கட்டையை உருட்டி வச்சுருக்கோம். 3 இட்லி பிளேட்டில் நான் இதை பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். உங்கள்கிட்ட ஸ்டீமர் இருந்ததுன்னா நீங்கள் அதுலேயும் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சு தண்ணி வந்து லேசாக கொதி வரும்போது இந்த 3 இட்லி பிளேட்டையும் நம்ம எடுத்து உள்ளே வச்சிடலாம். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுடுவோம். மீடியம் ஃப்ளேமில் நல்லா 10லேருந்து 15 நிமிஷம் எல்லாமே வெந்து ரெடியாகட்டும். இப்போ கரெக்டாக 15 மினிட்ஸ் ஆயாச்சு. பிளேட்ஸ் மூணையும் எடுத்து நம்ம வெளியே வச்சுட்டோம். கொழக்கட்டையெல்லாம் எவ்வளோ பிரமாதமாக வந்திருக்கு பாருங்கள். எங்கள் ஃபேமிலியில் ஒரு 4 மெம்பர்ஸ் இருக்கிறனால நான் அந்த அளவில் எல்லாத்தையும் போட்டு பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா கூட குறைச்சி பார்த்துட்டு எல்லாமே பண்ணிக்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி தக்காளி தொக்கை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட போகிறேன். நீங்கள் எந்த சட்னினாலும் வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த கொழக்கட்டை ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.